அப்பா எப்படி பேச வேண்டும்? ஒரு நிமிட கதை. சாத்தன் செந்தில் ஒரு சிறிய கிராமத்தில் வேலை தேடி வந்தான். வேலைக்கு செல்வதற்கு முன்பு ஒரு பெரிய ஞானியின் ஆலோசனை பெற நினைத்தான். அந்த ஞானியிடம் சென்று, ஏற்கெனவே நான் பல இடங்களில் வேலைக்கு விண்ணப்பித்தேன். ஆனால் யாரும் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். ஞானி சிரித்து, மகனே, உன் வார்த்தைகள்தான் உன் வாழ்க்கையை மாற்றும் திறன் கொண்டவை. வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்தவும் என்றார். செந்தில் குழப்பமாக கேட்டான், எப்படி? ஞானி ஒரு குடத்தில் தண்ணீர் ஊற்றி, இந்த தண்ணீரில் கசப்பு கலந்தால் நீ தாகம் தீர்க்க முடியாது. அதே போல நம் பேச்சில் எளிமையும் இனிமையும் இருந்தால் மற்றவர்கள் நம்மை ஏற்குவார்கள். கவனமாக பேசு என்று கூறினார். அந்த வார்த்தைகள் செந்திலின் மனதை மாற்றியது. அவன் இனிமையான பேச்சால் தனது எதிர்காலத்தை மாற்றினான். செய்தி: அன்பும் இனிமையும் நிரம்பிய வார்த்தைகள் உங்கள் வாழ்வில் சாதனை செய்ய உதவும்.